ஏன் பாக்க என்னடா வாய முன்னேங்கிற? சரி okay bye. Love you love you love you. Okay ஃபைனலாக உட்காருங்க உட்காருங்க.
உட்காருங்க உட்காருங்க.
ஹலோ மக்களே, எல்லாருக்கும் வணக்கம். இந்த வீடியோ எதுக்குன்னு பார்த்தீங்கன்னா,
வாங்க வாங்க.
இவங்களாம் வந்துட்டாங்க. ஓகே ஓகே ஃபைனலாக உட்காருங்க உட்காருங்க.
உட்காருங்க உட்காருங்க உட்காருங்க.
நீங்களும் வீடியோவில் வரீங்களா? ரைட்டு,
ஆ, நீங்களும் வீடியோ வரீங்களா? வரலையா?
புது செருப்பு அப்படியே போட்டுனாங்க. ஓகே.
செருப்பு பார்த்துக்குவாமா?
ம் செருப்பு எதுக்குமா நைட்டில்?
செருப்பு
சரி ஓகே சரி ஓகே.
சரி சரி.
இந்த வீடியோ எதுக்குன்னு பார்த்தீங்கன்னா,
இந்த வீடியோனா
ஒரு நிமிஷம். வந்து கலையை வந்து பஸ் ஏற்றி விட்டுட்டு வந்தேன். எதுக்காக பஸ் ஏற்றி விட்டு வந்தேன்னு பார்த்தீங்கன்னா, ஏய் ஏன்டா முட்டிக்கிட்டே இருக்க? முட்டிக்கிட்டே இருக்கும். ஆ எதுக்காக பஸ் ஏற்றி விட்டு இவங்க இவங்க வந்து பேச விட மாட்டாங்க போல் நம்மள. ஸோ எதுக்காக வந்து பஸ் ஏற்றி விட்டு வந்தேன்னா, தேனி போயிருக்காங்க. தேனியில் வந்து ரெண்டு விஷயம் இருக்குது தேனியில் வந்து அவங்களுக்கு.
தேனி போயிட்டீங்க.
ஒன்று வந்து பேங்க் இஷ்யூவாக வந்து அதை கொஞ்சம் சரி பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு அதுக்காக அங்கே போயிருக்காங்க. ஏன்டா பேசின்னு இருக்கிறேன், கொஞ்ச நேரம் அமைதியாக இருங்க. கலை அமைதியாக இரு, அமைதியாக இருங்க. நீங்கள் அமைதியாக இருங்க. நீங்கள் நீங்கள் வாயை மூடுங்க நீங்கள், சரிங்களா? நீங்கள் உங்கள் காதை மூடுங்க, இப்படி காதை மூடிக்கோங்க.
சரிங்க,
ஆ காதை மூடிக்கோங்க.
நானே காது பண்ணிருக்கேன்.
ஆ நீங்கள் வாயை மூடுங்க. ஆ இப்படி வாயை மூடுங்க.
ஆ
ம் நீங்கள் கண்ணை மூடுங்க. இப்படி என்னது இது? ஆ நீங்கள் காதை மூடுங்க. இல்லை நீங்கள் கண்ணை மூடிக்கோங்க, கண்ணை மூடிக்கோங்க. ஆ ஓட்ட கண்ணெல்லாம் பார்க்கக்கூடாது, சரியா?
நான் உட்காந்து
கண்ணை மூடிக்கணும். ஏய் ஏய் கண்ணெல்லாம் பார்க்கக்கூடாது. ஓகே, ரொம்ப கிட்ட உட்காந்துட்டு இருக்க மாதிரி இருக்கு, கொஞ்சம் தள்ளி உட்காந்து.
கிட்ட ஒழிச்சிட்டு நானே விளையாண்டேன்.
சரி ரைட்டு,
நான் சொல்லுமா நான் சொல்லுமா
அம்மா பேசுகிறேன், கொஞ்ச நேரம் அமைதியா இருங்களேன்.
லகுமா நான் சொல்கிறேம்மா.
இது பேர் இன்னும் ஸ்டிக்கர் கூட பிரிக்கல, அப்படியே மாட்டினுங்கிற நீ.
சரி, ஸ்டிக்கர் பிரிமா.
ஓகே, நான் எதுக்காக தேனி போயிருக்காங்கன்னா, கலை ரெண்டு விஷயத்துக்காக போயிருக்காங்க.
ஆ ஸ்டிக்கர் பிரிமா.
ஒரு விஷயம் என்னன்னு பார்த்தீங்கன்னா, அவங்க பேங்க் இஷ்யூக்காக தே தேனியில் தானே அதெல்லாம் ஓப்பன் பண்ணியிருப்பாங்க சின்ன வயசில்.
You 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 the போலுமா யாருக்குமா?
ஸோ அதனால் அங்கே போயிட்டு அதை அதை வந்து கரெக்ஷன் பண்ணுறதுக்காக போயிருக்காங்க. ரெண்டாவது வந்து பார்த்திங்கன்னா, ரெண்டாவது ஒரு விஷயம் என்னென்னா, போடி சந்தனமாரி கோயில் இருக்குல்ல தேனியில், அவங்க சின்ன வயசுலேருந்து தான். ஓகே, சாமி விஷயத்துலேயே நம்ம வரல அதுக்குள்ளே. அங்கே ஒரு கோயில் இருக்குது அவங்களுக்கு. அந்த கோயிலுக்கு வந்து கும்பாபிஷேகம் நடத்துகிறாங்கன்னு சொல்லிட்டு இந்த ஆறாம் தேதி வந்து நடத்துகிறாங்கன்னு சொல்லியிருந்தாங்க. ஸோ ஆறாம் தேதி வந்து இந்த பேங்க் இஷ்யூ வந்து ஆறாம் தேதிக்குள்ளே முடிக்கணும் ஒன்று. அப்புறம் வந்து எதிர்பாராத விதமாக ஆறாம் தேதி வந்து அந்த கோயிலோட கும்பாபிஷேகம். ஸோ அந்த கோயிலுக்கு வந்து எப்படி சொல்கிறதுனா, எந்த ஒரு திருவிழா ஆகட்டும், அந்த கோயிலுக்கு ஏதாவது ஒன்று பண்ணணுன்னா கூட கலை வந்து அங்கே போகணும். அதுதான் வந்து சின்ன வயசுலேருந்து அதை சொல்லியிருப்பாங்க போல், ஏதோ நம்ம அந்த ஆன்மீகத்துக்குள்ளே பெருசாக போவேணாம். ஸோ அப்படி சொல்லியிருப்பாங்க போல். இது ஒரு மாதிரி தெய்வீக ரிலேட்டடாகவே இருக்கிற மாதிரி எனக்கு ஒரு ஃபீலு. என்னடா அது கரெக்டாக அதுவும் அந்த டேட்டு, நம்ம பேங்க் இஷ்யூக்கும் இந்த டேட்டு அப்படின்ற மாதிரி கரெக்டாக வந்துச்சு. ஸோ அதனால் போகிறதும் போகிறோம், நம்ம போயிட்டு நீ சாமியை போய் தரிசனம் பண்ணிட்டே வா அப்படின்ற மாதிரி நான் சொல்லியிருந்தேன். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா சரி எப்படி வ வருஷ கணக்கில் ஆச்சு அந்த அம்மாவை பார்த்து, சரி எப்படி சும்மா அனுப்புறது அப்படின்னு சொல்லிட்டு தான் என்ன பண்ணோம், நானும் கலையும் வந்து அம்மாவுக்கு புடவை எடுக்கலான்னு ஒரு பிளான் பண்ணி அம்மாவுக்கு புடவை எடுக்கலான்னு ஒரு பிளான் பண்ணி ரெண்டு பேரும் என்ன பண்ணோம், கடைக்கு போயிட்டு
கொன்னு ரெண்டு
கொஞ்ச நேரம் அமைதியாக இருங்கம்மா, இவங்கக்கிட்ட பேச முடியாது போல்.
சரிங்கம்மா.
வந்து ரெண்டு பேரும் வந்து கடைக்கு போயிட்டு அம்மாவுக்கு ஒரு நல்ல ஒரு சேலை எடுத்துட்டு அம்மாவுக்கு ஒரு நல்ல ஒரு சேலை எடுத்துட்டு அப்புறம் வண்டி ஏற்றி அமுச்சு விட்டேன் ஊருக்கு. ஸோ அது அமுச்சு விட்டேன்னு சிரித்தாலும் வந்து உள்ளுக்குள்ளே வந்து கொஞ்சம் வருத்தமாக தான் இருக்குது. ஏன்னா வந்து எப்படி சொல்கிறதுனா, வேலை இங்கே போகணும் அங்கே போகணுன்னு பாவம் மனுஷன் ரொம்ப அலைஞ்சிட்டே இருக்காங்களா.
சாப்பாடு உள்ள சாப்பிடாதீங்க, சாப்பிட்டா வெளியே போட்டுருங்க.
ஆ ஆ.
மக்களே நானும் போறேன் தேனி.
சரியான சாணி கோணி.
பாப்பே பார்த்து சேஃபா பத்திரமா போகணும் சரியா? Miss you so much. எப்படி இந்த கிறிஸ்தெல்லாம் பண்ண? சரி அம்மாக்கு போயிட்டு இது புடவை சாத்திட்டு நல்லா சாமி கும்பிட்டு வேலையெல்லாம் முடிச்சுட்டு வரணும் சரியா? நான் வெயிட் பண்ணிருப்போம் உனக்காக.
பரவாயில்ல,
சரி சரி சரி.
சாப்பிட்டு சாப்பிடு சரியா? வாங்கி கொடுத்த வேஸ்ட் பண்ணாத, சாப்பிடு. பசிக்கும் அப்புறமா சாப்பிடு. பிஸ்கெட்லாம் வாங்கலையே, வாங்கி கொடுத்தா மட்டும் சாப்பிடுவியா? என்னடா வாய முன்னேங்கிற? சரி okay bye. Love you love you love you so much. அது போ, போய் ஃபோன் பண்ணு. வீட்டுக்கு வந்து நான் ஃபோன் பண்ணுறேங்க, அந்த ஃபோன் பண்ணிட்டு சரி பண்ணு. வெளியே பார்க்கும்போதோ நம்ம வீடியோ போடும்போதோ ஏதோ ஜாலியாக இருக்காங்க, அவங்க என்ன அவங்களுக்கு என்னாச்சும் வேலை வேலை இருக்கா, சும்மா இந்த மாதிரி வீடியோ போட்டு சும்மா தானே இருக்காங்க அப்படின்னு நினைப்பாங்க. பட் அவங்கள பொறுத்த வரைக்குமே வந்து ஒரு நாள் கூட வீட்டில் இருந்தால் கூட பெருசாக நிம்மதியாக இருக்கவே முடியாது. ஏன்னா அடுத்தடுத்த வேலை வந்துடும், பசங்க இருக்காங்க, இவங்களுக்கு என்ன பண்ணுறது. ஐயோ இப்படியெல்லாம் அடிக்கூடாதுல்ல சாமி, ஏன் சாமி அப்படி அடிக்கிற?
இந்த பொண்ணு அடிச்சிட்டாங்க மேடம்.
அடிக்கூடாது, அக்கா அடிப்பா அப்புறம்.
அப்பா
அடிச்சுட்டு இப்படி சிரிக்கக்கூடாது.
அடிச்சிட்டு சிரிக்கூடாது, கேமரால பாரு. ஒண்ணுன்னு கொஞ்சம் தான் பார்த்து.
சரி அமைதியாக இருங்க. அப்படி வந்து ஒரு நாள் கூட வந்து இதுவாக இருக்க முடியாது.
I two
ஏன்னா அடுத்து என்ன பண்ணுறது, நமக்கு எதுனா ஒன்று ஆயிடுச்சுன்னா எப்படி பசங்களை எப்படி ரன் பண்ணுறது, எப்படி ஃபேமிலி எப்படி அப்படின்ற மாதிரி நிறைய தாட் அவங்களுக்கு. அதனால எந்த ஒரு வாய்ப்பு வந்தாலுமே ஓகே, நான் இப்போ எனக்கு எதுனா வாய்ப்பு வந்தால் கூட சோம்பேறித்தனமாக வேணாம் அப்படின்ற மாதிரி இப்போ பார்த்துக்கலாம், ஆ பண்ணிக்கலாம் அப்படின்ற மாதிரி இருப்பேன்.
நான் கஷ்டம்.
ஆனால் அவங்க அப்படி கிடையாது. எந்த ஒரு சின்ன வாய்ப்பாக இருந்தாலும் சரி, இல்லை எங்கன்னா ட்ராவல் பண்ணி போகணும் அப்படின்னாலும் பசங்களை மைண்டில் வச்சுட்டு அமைதியாக இருக்கணும். பசங்களை மைண்டில் வச்சுட்டு ஓகே நம்ம வந்து நம்ம வந்து போய் தான் ஆகணும், அந்த வேலையை பண்ணி தான் ஆகணும் அப்படின்ற மாதிரி அவங்க போவாங்க. ஸோ போகும்போதே ரொம்ப டல்லாக இருந்தாங்க. ஒரு ஒரு அஞ்சு நாள் ஒரு ஆறு நாள் வந்து ஃபேமிலியோடு வந்து கொஞ்சம் ஜாலியாக இருக்கலாம், சந்தோஷமாக இருக்கலாம்னு நினச்சேன். பட் திரும்பி வந்து இவ்வளோ தூரம் இங்கேருந்து தேனி போகிற மாதிரி ஆயிடுச்சு. போயிட்டு அங்கே ஒரு டூ டேஸ் இருக்கிற மாதிரி அப்படின்ற மாதிரி ஆயிடுச்சு.
தேடி போகணும்.
ஸோ எப்போவுமே வந்து அந்த ஒரு ஒரு ஃபேமிலியோட ஒரு அட்டாச்மெண்ட்டோட இருக்க முடியல அப்படின்ற மாதிரி சொல்லியிருந்தாங்க.
பத்தி சூப்பர் பத்தி
அதனால எனக்கும் கொஞ்சம் வந்து மனசு கஷ்டமாக, சரி அதை வந்து ஷேர் பண்ணலாமே உங்ககிட்ட அப்படின்னு சொல்லிட்டு தான். அப்புறம் என்ன, நிறைய பேர் நிறைய மாதிரி பேசுகிறீங்க. அதுக்கெல்லாம் வந்து ரிப்ளை பண்ணணுன்னு தான் எனக்கு ஆசை. எப்படின்னா சம்திங் அமௌண்ட்டு விஷயமாகட்டும், திரும்பி மீடியாவில் எப்படியெல்லாம் ஆகி இப்படி ஒன்றா சேர்ந்துட்டீங்க அப்படின்ற மாதிரிலாம் பேசுகிறீங்க. கே நான் கேட்குற எந்த ஃபேமிலியிலுமே பிரச்சனையே வந்தது இல்லையா? எங்களுக்கு ஒன்றும் அறுபது வயசு ஐம்பது வயசுலாம் ஆகலை. எனக்கு ஜஸ்ட் டுவெண்ட்டி ஃபைவ் தான், அவங்களுக்கும் டுவெண்ட்டி ஃபைவ் தான்.
தத்தை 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 தத்தை
ஸோ எ எங்களுக்கு புரியல. ஏன்னா நாங்கள் வந்து கல்யாணம் ஆனதுலேருந்து இப்போ வரைக்கும் நாங்கள் மீடியாவிலே தான் ட்ராவல் பண்ணிகிட்ருக்கோம்.
டிக்டாக்லேருந்து இன்ஸ்டா ரீல்லேருந்து இன்றைக்கி யூடியூப்பில் இந்த விலாக் போடுற வரைக்கும் வந்து வந்துட்டோம்.
சூப்பரா கதை.
ஸோ எங்களோட இது என்னென்னா, இப்போது இப்போ நாங்கள் வந்து சண்டை போட்டுட்டோம், பிரிஞ்சிட்டோம், எங்களுக்கு நாங்கள் அர்ஜென்ட் புரியாதுல்ல, வேணாம் அப்படின்னா வேணாதான் அவ்வளோ. இப்போவுமே எனக்கு மெச்சூரிட்டி இல்லைன்னு தான் நான் சொல்லுவேன். அது இன்னும் வரலை. அந்த லைஃபுங்கிறது கல்யாண வாழ்க்கைங்கிறதெல்லாம் வேற, அது வந்து அது போயிட்டே தான் இருக்கும். அது அறுபது எழுபது வயசுக்காரங்களுக்கு கூட பிரச்சனை வரும் ஹஸ்பண்ட் அண்ட் ஒய்ஃப்குள்ளே. ஸோ அதை நம்ம சொல்ல முடியாது, அது ஏன் வருது, எதனால வருது, அதுக்கு போய் வேணான்னு சொல்லுவாங்களா அப்படின்னு ஒரு சிலர்லாம் இருக்காங்க ஒரு சிலர்லாம் இருக்காங்க. ஸோ நான் என்னன்றேன்னா, எங்களுக்கு சின்ன வயசு தான், நாங்கள் எல்லாமே மீடியாவில் ஷேர் பண்ணதுனால இதை நாங்கள் மீடியாவில் ஷேர் பண்ணணுமா அப்படின்றது அவசியம் இல்லைன்னு நீங்கள் நினைக்கலாம். பட் எனக்கு என்னென்னா, நான் உங்களுக்கு நிறைய சப்போர்ட் பண்ணியிருக்கேன், நீங்களே சொல்லியிருக்கீங்கல்ல, நான் சப்போர்ட் பண்ணியிருக்கேன் தான். நிறைய பேருக்காக நிறைய பேர்கிட்ட நான் சண்டை போட்டிருக்கேன். இவங்க இவங்களுக்கு எவ்வளோ எதிர்ப்பு வந்திருக்கு, அதுக்கெல்லாம் நான் நின்று இருக்கேன். பட் எனக்கு ஒரு சின்ன ஒரு எங்களை ஃபேமிலிக்குள்ளே எங்கள் ரெண்டு பேருக்கு சண்டை வந்தப்போ ஒரு ஒரு தவறான புரிதல் இல்லைன்னா இப்போ ஒன்று சேர்ந்ததுனால என்னால் வந்து திரும்பி பழைய மாதிரி அந்த கோவத்துலேயோ காண்டோலோ பேச முடியாது.
எங்கம்மா நான் வெளியே போட்டாமா? வெளியே
சரி போங்க. ஸோ கோவமாவோ காண்டாவோ அந்த மாதிரிலாம் என்னால் சொல்ல முடியாது. அதனால சொல்கிறேன், எல்லாருக்குமே வர சண்டை மாதிரி தான் எங்களுக்கும் வந்து இப்போ சண்டை வந்தது. ஸோ இது வந்து நாங்கள் செப்பரேட்டாக எங்களுக்கு குழந்தை இல்லை அப்படின்னா நாங்கள் உண்மையாகவே ரெண்டு பேரும் ஓகே டிவோர்ஸ் பண்ணிக்கலாம் அப்படின்னு நாங்கள் பிரிஞ்சிருப்போம். ஆக்சுவலாக அந்த லெவல் வரைக்கும் தான் போனோம். ஏன்னா பிரச்சனை அந்த மாதிரி. ஏன்னா நான் பார்க்காததை பார்த்து பேசாததை பேசி அவங்களுக்கு எனக்கும் பெரிய பெரிய பிரச்சனை வந்து இது இயல்பாக விட்டுருந்தா கூட ரெண்டு பேரும் ஒரு ஒன் ஒரு மாதத்துல அந்த மாதிரி சேர்ந்துருப்போம். இது என்ன ஆயிடுச்சுன்னா, மீடியாவில் அவங்க ஃபேமிலிலாம் வச்சு பேசுனதுனால அவங்க ஃபேமிலியெல்லாம் வந்து வச்சு பேசுனதுனால கொஞ்சம் எனக்கு கொஞ்சம் இதாயிடுச்சு, என்னடா இந்த அளவுக்கு அப்படின்ற மாதிரி ஆயிடுச்சு. அதனால தான் நானும் பேசுகிற மாதிரி இருந்தது. ஓகே, நம்ம நான் அவர்கிட்ட கேட்டு தான் நான் வீடியோ போட்டேன். இந்த மாதிரி நான் இந்த வீடியோ வந்து வெளியே வெளியே விட போகிறேன், நீ என்னை விட்டு சொல்லாமல் போயிட்டல இங்கேருந்து, ஸோ அதனால் நான் வந்து மீடியாவில் பார்த்துக்கிறேன், நீ மீடியாவில் பார்த்துக்கோ அப்படின்ற மாதிரி ஒரு ஈகோவில் தான் ரெண்டு பேரும் வந்து அந்த மாதிரி பேசிக்கிட்டோம். ஸோ இந்த வீடியோ வந்து நான் அதை பேசுறதுக்காக இல்லை, பட் அதை பேசுனா அதுக்குள்ளே ஷார்ட்டாக பேசினாலும் உங்களுக்கு புரிய மாட்டேங்குது.
பெருசாக போட் இழுத்தாலும் இழுலுன்னு இழுக்குது.
நீ அங்க
அதனால என்னால் எப்படி பேசுறதுனே தெரியல. ஸோ எங்கள் நாங்கள் ரெண்டு பேர் மட்டும் தனியாக இருந்திருந்தால் கண்டிப்பாக டிவோர்ஸ் வரைக்கும் போயிருக்கோங்க. ஸோ குழந்தைங்கள வச்சுன்னு கேஸு அது இது நம்மளால் அலைய முடியாதேங்கிறதுக்காக தான் வந்து கொஞ்ச நாள் அப்படியே போவோம், போடுவோம், தள்ளி போடுவோம், அப்புறம் பார்த்துக்கலாம் அப்படின்ற மாதிரி போச்சு. அதுக்கப்புறம் அவங்க வந்து அந்த அகோரி லைஃப்லேருந்து வெளியே வந்துட்டாங்க. அப்புறம் பசங்க கிட்ட வீடியோ கால் பேசுவாங்க. அப்படி பேசும்போது அப்படியே என்கிட்ட கொஞ்ச நாளுக்கு அப்புறம் ஏதோ ஒரு ஏதோ இஷ்யூ ஆயிடுச்சு அந்த மாதிரி என்கிட்ட பேசும்போது அதுக்கு நான் கொஞ்சம் சொல்யூஷன் கொடுக்க ஆரம்பித்தேன். அதுக்கப்புறம் அட்வைஸ் பண்ண ஆரம்பித்தேன் கொஞ்சம் கொஞ்சமாக. அதுக்கப்புறம் அவங்க காசில் போய் இந்த முடி எடுத்தாங்க. முடி எடுத்ததுக்கப்புறம் ஓகே, என்னை நேராக காசிலேருந்து முடி எடுத்துகிட்டு நேராக என்னை பார்க்க தான் வந்தாங்க. அந்த வீடியோலாம் இருக்குது. நான் இந்த இந்த இதை பற்றி பேசுகிறதுக்குன்னு நான் உங்களுக்கு தனியாக வீடியோ போடுறேன். அதில் வந்து சிலதெல்லாம் நான் ஆட் பண்ணுறேன், ஓகேங்களா? ஸோ அப்போ என்னை பார்க்க வந்தாங்க. அப்போ வந்து நான் ஒரு ருத்ராஜ மாலை கொடுத்துட்டு, காசிலேருந்து வந்தவங்க கழுத்தில் ருத்ராஜ மாலை இல்லை. ஸோ என்கிட்ட இருந்த, நான் திருவண்ணாமலையிலேருந்து வாங்கிட்டு வந்த ருத்ராஜ மாலை இருந்துச்சு. ஸோ அதை கொடுத்துட்டு தெய்வத்தை வந்து உண்மையாக நம்பு, கடவுள் நம்மளை பார்த்துட்டே இருப்பாங்க, நம்மளால் இதுலேருந்தும் தப்பிக்க முடியாது. ஸோ இதுக்கு முன்னாடி எப்படி இருந்தியோ என்னவோ தெரியல, பட் இதுக்கப்புறம் நீ வந்து கடவுளை உண்மையாக நம்பி இருந்தேன்னா உனக்கு கண்டிப்பாக கை கொடுப்பாங்க. நீ ஒரு வாட்டி வந்து காசி போயிட்டு வர, பட் எனக்கு அதில் பெருசாக இது இல்லை, நான் போயிட்டு வந்தது திருவண்ணாமலை, எனக்கு அதில் ரொம்ப பெரிய நம்பிக்கை இருக்குது, நீ வந்து ஒரு வாட்டி திருவண்ணாமலை போயிட்டு வா அப்படின்னு சொல்லிட்டு அவங்ககிட்ட சொன்னேன். ஸோ திருவண்ணாமலை போயிட்டு வந்தாங்க. அதுக்கப்புறம் அவங்களுக்கு மூவி சான்ஸ் வந்தது. அதுக்கப்புறம் அவங்க மூவி பண்ணாங்க. நானும் சேர்ற மாதிரிலாம் இல்லை, அப்போ கூட ஜஸ்ட் பேசின்னு தான் இருந்தோம். ஓகே, உனக்கு எதுனாலும் என்கிட்ட ஷேர் பண்ண, ஒரு ஃப்ரெண்டாக நம்ம பேசலாமே அப்படின்னு சொல்லிட்டு ரெண்டு பேரும் ஃப்ரெண்ட்லியாக நான் ஷேர் பண்ணுறது, அவங்க ஷேர் பண்ணுறது, அங்கே என்ன நடக்குது அதெல்லாம் ஷேர் பண்ணுறது, ஸோ இந்த மாதிரி தான் போயிட்டு இருந்துச்சு. அதுக்கப்புறம் வந்து சேரலாம், நான் சொல்லியிருந்ததுன்னு சேரலாம், ஆனால் வந்து சில இதெல்லாம் இருக்குது. அது என்னென்னு என்னது ஏதோ சொல்லுவாங்களே, சில ரூல்ஸ் இது சம்திங், அது எப்படி சொல்கிறதுன்னு தெரில, கோட்பாடா சிலதெல்லாம் இருக்குது. அதெல்லாம் வந்து பண்ணினா கண்டிப்பாக என் கூட ஜாயின் பண்ண வாய்ப்பு இருக்குது அப்படின்ற மாதிரி அப்போது அப்படி நான் சொன்னேன். ஸோ இது சரி சொன்னதுக்கப்புறம் ஒன்று ஒன்றா அவங்க சேஞ்ச் பண்ணி இவ்வளோ தூரம் வந்தாங்க. பட் இதை பற்றியெல்லாம் விளக்கமாக நான் இன்னொரு வீடியோவில் சொல்கிறேன். இதில் என்னால் அந்தளவுக்கு சொல்ல முடியாது. பட்டு கமெண்ட்ஸ் இன்ன வரைக்குமே வந்து நெகட்டிவாக வந்துக்கிட்டே இருக்குது. காசுக்காக பிக் பாஸ் பிக் பாஸ்லாம் இப்போ வந்ததுங்க. நாங்கள்லாம் பேசிட்டோம், ஆனால் அதை நான் வெளியே சொல்லலை, மீடியாவில் சொல்லலை. ஏன்னா இதை பற்றி நான் பேசவே விரும்பலை. இது அவங்க என்கிட்ட பேசிட்டாங்கன்ட்டு நான் மீடியாவில் சொல்கிறதுக்கு நான் இதை கண்டென்ட் ஆக்கணும், இதை இது பண்ணணும். எனக்கு வந்து ஐயோ இந்த மீடியாவால் நான் நிறையா பட்டுட்டேன்.
இதுக்கப்புறம் வந்து நான் எதனா வந்து கலையை பற்றி பேசுனா மற்ற சேனல்ஸ் வந்து நம்மக்கிட்ட கேட்பாங்க, இன்டர்வியூ கேட்பாங்க. ஆனால் இதை பற்றிலாம் வெளியே மக்களுக்கு தெரியாது. மக்கள் என்ன நினைப்பாங்க, இவங்க தான் காசுக்காக ஓடி போய் ஓடி போய் எல்லா சேனல்லையும் இன்டர்வியூ கொடுக்குறாங்க அப்படின்னு நினைப்பாங்க. ஸோ எனக்கு அதில் உடன்பாடு இல்லை. எல்லாருக்கிட்டேயும் போய் நம்ம சொல்லிகிட்டு இருக்க முடியுமா? இல்லைங்க, நாங்கள் சோஷியல் மீடியாவில் இருக்கிறோம், எங்களுக்கு எதனா ஒரு இஷ்யூனா, எங்களுக்கு ஏதோ ஒரு எங்களுக்குள்ளே ஏதோ ப்ராப்ளம் சம்திங் ஏதோ ஒன்றுனா ஒரு அந்த சோஷியல் மீடியாவில் இருக்கிற ஒரு வேறு மீடியா அந்த மாதிரி இருக்கிறவங்க சப்போர்ட் பண்ணுறதுக்காகவும் சரி, சில உண்மைகளை மக்களுக்கு தெரிய வைக்கிறதுக்காகவும் சரி, அதுக்காக நம்மளை இன்டர்வியூ எடுப்பாங்களே தவிர வேறு எதுக்காகவும் கிடையாது. ஸோ இதை பற்றி நம்ம வெளியே சொன்னோன்னா திரும்பி வந்து கான்ட்ரவர்சி ஆகும், நிறைய பேர் இதை இதை பற்றி திரும்பி கேட்பாங்க, எதுக்கு இது நம்மளுக்குள்ளேயே இருக்கட்டும், இனி நம்ம வந்து ஒன்று சேர்ந்ததுக்கப்புறம் கூட எந்த சேனல்லையும் போய் நம்ம இன்டர்வியூ கொடுக்க வேணாம். ஸோ அந்த மாதிரி தான் ஒரு தாட்டில் தான் நாங்கள் இருந்தோம். இப்போ வரைக்கும் நாங்கள் கப்புலாக எந்த சேனல்லையும் போய் நாங்கள் இன்டர்வியூ கொடுக்கல. ஏன் காரணம்னா இதுதான், எதுக்கு போய் நம்ம போய் பேசிகிட்டு இருக்கணும் அப்படின்னு. பட் இன்ன வரைக்கும் எங்ககிட்ட கேட்டுன்னு தான் இருக்காங்க நிறைய பேர், எங்கள் சேனலில் இன்டர்வியூ கொடுங்க, எப்படி சேர்ந்தீங்கன்னு. ஏன்னா இதெல்லாம் ஏன் மற்ற சேனல் நம்மகிட்ட கேட்குறாங்கன்னா, இந்த மக் இப்போது எங்களுக்கு ஒரு நூறு பேராவது கமெண்ட் பண்ணுறீங்களே, ஒரு நூறு பேராவது கமெண்ட் பண்ணுறீங்களே, ஒரு ஆயிரம் பேர், ஒரு ஒரு லட்சம் பேர் நம்ம வீடியோ பார்க்குறீங்களே, அந்த ஒரு லட்சம் பேருக்கு வந்து ஒரு அதில் ஒரு நூறு பேர் இரநூறு பேருக்கு வந்து நம்மளை பிடிக்கும், நம்மளை நம்ம என்ன பண்ணுறோம் ஏது பண்ணுறோம் அந்த மாதிரி சில கொஸ்டின்ஸ் இருக்கும் அவங்களுக்கு. ஸோ அதை வந்து அந்த கொஸ்டினை தான் நீங்கள் எங்களுக்கு போகிற கமெண்ட்ஸை தான் அவங்க வந்து அவங்களோட கேள்வியாக வைப்பாங்க மற்ற மீடியாஸ். அப்படி வைக்கும் போது நம்ம அதுக்கான சரியான பதில் சொல்லும் போது அது இந்த மாதிரி பார்க்குற எங்களை பிடிச்சி பார்க்குறவங்களுக்கு புரியும். ஸோ அதுக்காக தான். மற்றபடி பணம் சம்பாதிக்கிறதுக்கு மீடியாவில் அடுத்த மீடியாவில் போய் காசு வாங்கணும், மீடியா மீடியாவை போய் காசு, அதிலலாம் பெருசாக நீங்கள் நினைக்கிற மாதிரி லேக்ஸ் கணக்கெல்லாம் வந்து பணம் வாங்க முடியாது, சரிங்களா? ஏதோ சும்மா நம்மளால் போய் வீடியோ கொடுக்க முடியாது. அது எப்படி நம்ம வேலையை விட்டுட்டு நம்ம மேக்கப் பண்ணிக்கிட்டு நம்ம போய் இங்கேருந்து அவங்க எந் எந்த இடத்துல சொல்கிறாங்களோ அங்கே போய் நம்ம ஒரு மணி நேரம் நம்ம டைம் வேஸ்ட் பண்ணி நம்ம பேசி அவங்க சேனலை க அவங்க சேனல் நம்ம பேசுகிறதுக்கு யாராவது சும்மா பண்ணுவாங்களா? சும்மா பண்ணக்கூடாதேங்கிற ஒரு காரணத்துக்காக ஒரு பேமெண்ட்டை வாங்குவோம். அது நீங்கள் நினைக்கிற மாதிரி ஐம்பதாயிரமோ ஒரு லட்சமோ முப்பதாயிரமோ நாற்பதாயிரமோலாம் கிடையாது. ஸோ இதுக்கும் கீழே தான், தேர்ட்டிக்கும் கீழே தான் அந்த மாதிரி. அது வந் போயிட்டு வர செலவு, மற்ற செலவு, அந்த ஒன் டே இதுக்கு அது அந்த மாதிரி சும்மா பண்ண முடியாதுல்ல. ஸோ அதனால தான் அந்த பேமெண்ட் வாங்க. காசுக்காக காசுக்காகனா லே நாங்கள்லாம் லேக்ஸ் கணக்கில் கேட்டாலும் கொடுக்கறதுக்கு ஆள் இருக்காங்க. மீடியா சைடில் வீடியோ இன்டர்வியூக்கும் சரி, நிறைய மூவி சான்ஸு சரி, இல்லை சீரியலு சரி, நிறைய வந்து நிறைய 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 ப்ரோக்ராம் இருக்குது. சேனல்ஸ் நம்ம டிவி சேனல்ஸ்லேயும் நிறைய சான்ஸ் இருக்குது. ஸோ அதெல்லாமே நம்ம பண்ணலாம். ஆனால் ஃபேமிலியோடு இருக்கணும், யூடியூப் இருக்குது. ஸோ இது மூலியமாக நம்ம வந்து கொஞ்சம் பார்த்துக்கலாம், சமாளிச்சுக்கலாம் அப்படிங்கிறதுனால மட்டும்தான் நம்ம வந்து எதுவுமே பண்ணுறதில்ல. ஏன்னா ஒரு கமிட்மெண்ட்ஸ்குள்ளே நம்ம போயிட்டோன்னா பெருசாக குழந்தைங்கள நம்மளால் கேர் பண்ண முடியாது, அவங்க கூட இருக்க முடியாது. அந்த ஒரு காரணத்துக்காக மட்டும்தான். நீங்கள் என்ன வேணாலும் சொல்லுங்கள், காசு பிடுங்கிறதுக்காக காசு காசுக்காக சேர்ந்துட்டேன்னு. என் பசங்களுக்காக தான் நான் அப்போது பேசினேன். அதுக்கப்புறம் அவங்களுக்கு எல்லா வாய்ப்பும் வந்தது. அதுக்கப்புறம் நாங்கள் ஒன்றா சேர்ந்தோம். காசு அவங்க சம்பாரிச்சா கண்டிப்பாக என் பசங்களுக்கு தான் தரணும், அவங்களுக்கு தான் செலவு பண்ணணும். கட்டின பொண்டாட்டி என்ன என்ன தான் பார்க்கணும். மற்ற வேறு வேறு தப்பாக எதுனா வந்துட்டு பொதுவாக இல்லை. ஸோ வேறு யாரையும் வந்து யாரை பார்க்க போகிறாங்க சொல்லு? பொண்டாட்டி, பிள்ளைங்க, அவங்க பேரண்ட்ஸு அவங்களா இருக்கும் போது இது தாண்டி வேறு யாருக்குன்னா பண்ணணுமா? நாங்கள் தானே ஃபஸ்ட்டு. ஸோ எங்களுக்கு பண்ணுறதுல அதை பண்ணால் என்ன தப்பு? எங்களுக்காக தானே உழைக்கிறாங்க, எங்களுக்காக தானே சம்பாதிக்கிறாங்க. அப்போ அதை நாங்கள் வாங்குறதுல என்ன தப்பு? இது ஏன் தப்பு தப்புன்னு சொல்கிறீங்க? காசுக்காக சேர்ந்துட்டா, காசுக்காக காசுக்காக நான் ஏன் சேரணும்? ஏன் கட்டின என் புருஷன் கூட காசுக்காக நான் ஏன் சேரணும்? அவன் சொத்து, அவன் வீடு, அவன் அவன் போட்டுனுக்கிறது எல்லாமே எனக்கு தானே, என் பசங்களுக்கு தானே. இதில் இப்போ ஏமாத்துறதுக்கு எதுவுமே இல்லையே. அவன்னா பக்கத்து வீட்டுக்காரனா அவனை போய் ஏமாத்துறதுக்கு? இல்லை வேற யாரோ வா அவன்கிட்ட சொத்து பிடுங்கிறதுக்கு? இல்லையே, என் புருஷன் தானே. அவன்கிட்ட எதுவுமே இல்லைனாலும் அவன் கூட தான் வாழணும். அவன் அவன்கிட்ட எல்லாமே இருந்தால் அவன் கூட தான் வாழணும். ஸோ எதுனாலும் அட்ஜஸ்ட் பண்ணி போகிறது தானே ஒரு ஒய்ஃபோட இது. இது புதுசாக வந்து ஒரு சிலர்லாம் என்ன தாட்டில் வந்து அப்படி ஒரு மாதிரி கஷ்டமாக இருக்குது, ஹர்ட் ஆகுது, ஒரு மாதிரி கஷ்டமாக இருக்குது. என்னடா இது, நம்ம புருஷன் தானே, நம்ம ஏமாத்துற மாதிரி நம்ம நம்மளே நம்ப வைக்கிற மாதிரியெல்லாம் கமெண்ட்ஸ் வருது அப்படின்னு சொல்லிட்டு. சரி ஓகே ரைட். இதுக்கெல்லாம் வந்து எல்லா வீடியோலும் நான் சொல்கிறேன், கலை கூட சேர்ந்து நான் வீடியோ போடுவேன், கலை கூட சேர்ந்து நான் வீடியோ போடுவேன்னு. பட் போடுறதுக்கு டைமே அமைய மாட்டேங்குது. இந்த இதுக்குள்ளே வர்றதுக்கு எங்களுக்கு டைமே கிடைக்க மாட்டேங்குது. ஸோ இதான் இப்போ பேசும்போது அப்படியே பேச்சு வாக்கில் பேசிட்டேன். இதுலுமே வந்து கொஞ்சம் கொஞ்சமாக கட் பண்ணி தான் போடுவேன். அதிகமாக போட்டால் ஒரு மாதிரி இருக்கும். ஸோ அவங்கள வச்சு நான் வந்து வீடியோ போடுறேன். அப்புறம் வந்து போயிருக்காங்க, இப்போ வந்து தேனி போயிருக்காங்க. போயிட்டு அவங்க அங்கே என்ன பண்ணுறாங்க, போய் சாமியை பார்த்தாங்களா, இல்லை அங்கே எதனா பிரச்சனை ஆச்சா, இல்லை என்ன எங்கே தங்குனாங்க, இதை பற்றிலாம் அவங்க வந்ததுக்கப்புறம் நாங்கள் வந்து ரெண்டு பேரும் சேர்ந்தே அதை பற்றி நாங்கள் சொல்கிறோம். அவங்கள பஸ் ஏற்றி விட்டு வந்து வரும்போது வந்து அவங்க இவங்கன்றல அது வீடியோக்காக. மற்றபடி என்னோடய ஹஸ்பண்டை வந்து நான் பாப்பு, பாப்பா, பாப்புமா இப்படி தான் கூப்பிடுவேன். பேர் சொல்லி கலையரசன் அப்படி கூப்பிட மாட்டேன். அதே மாதிரி அதிகமாக வாடா போடா, ஆனால் கூப்பிடுவேன் வாடா போடான்னு, ஆனால் அதிகமாக கூப்பிட மாட்டேன். நாலு பேர் முன்னாடி டே வாடா போடா அப்படிலாம் சொல்ல மாட்டேன். வீட்டில் இருக்கும்போது சும்மா ஃபன்னாக பேசிகிட்டு இருக்கும்போது என்னடா அப்படின்ற மாதிரி பேசுவேன். ஆனால் செல்லமாக நாங்கள், அவரும் என்னை வந்து பாப்பு, அம்மாள், அம்மு அப்படின்ற இந்த மாதிரி தான் கூப்பிடுவாங்க. நானும் அந்த மாதிரி தான் கூப்பிடுவேன் அவங்கள. ஸோ அதனால தான் பேசும்போது வாங்க அவர் அவர் இவர் அப்படின்னு பேசலை, அது வந்து வீடியோக்காக மரியாதைக்காக வந்து வெளியே பேசும்போது நம்ம மரியாதையாக பேசணும்ல. ஸோ அந்த அதனால மட்டும்தான். மற்றபடி என்ன இவங்களுக்குள்ளேயே ஒரு இது இருக்குது போல், அதனால தான் வாங்க போங்கன்னு பேச அப்படிலாம் நினச்சிக்காதீங்க, அப்படிலாம் ஒன்றுமே கிடையாது. அவங்கள வந்து வண்டி ஏற்றி விட்டதுக்கப்புறம் நான் தான் வண்டி ஓட்டின்னு வந்தேன் அவ்வளோ தூரம். ரொம்ப நாளுக்கு அப்புறம் வந்து கோயம்பேடுலேருந்து நாங்கள் இருக்கிற இடத்த சொல்லக்கூடாது, ஸோ முக்கால்வாசி பேருக்கு தெரிஞ்சிருக்கலாம். நாங்கள் இருக்கிற இடத்துக்கு வந்து வந்தது ரொம்ப ரொம்ப லாங் மாதிரி இருந்துச்சு. சொல்லலாம்ல இதில் என்ன இருக்குது, சொல்லலாம்ல இதில் என்ன இருக்குது. நாங்கள் வந்து பெரம்பூரில் தான் இருக்கோம். ஸோ கோயம்பேடுலேருந்து பெரம்பூர் வந்தது எனக்கு ரொம்ப லாங் மாதிரி தெரிஞ்சிச்சு வண்டி ஓட்டின்னு வந்தது. ஸோ இருந்தாலுமே வந்து போகும்போது அவங்க ஓட்டிகிட்டு போன எனக்கு சிரிப்பு தான். வண்டியை வந்து நான் வேறு ஓவர் வெயிட் ஆகிட்டேன் நான் இப்போது. வண்டி வந்து கிடு கிடு கிடுன்னு ஆடுது, ஏதோ தள்ளாடி அப்படியே ஓட்டி மனுஷன் அங்கே கூட்டின்னு போயிட்டாரு. அப்புறம் வரும்போது நான் அதை நான் சிங்கிளாக ஓட்டின்னு வந்துட்டேன். அப்புறம் வந்து என்னமோ சொல்ல வந்தேன். ஆ வெயிட்டு வெயிட் வந்து இவ்வளோ வெயிட்டு போட்டேன், குண்டாயிட்டேன், ஜிம் போனேன், என்னாச்சு, என்னமோ வெயிட் லாஸ் பண்ணுறேன் அப்படி இப்படின்னு சொன்னி, என்னாச்சு, இதுதான் வந்து வெயிட் போட்டு தான் உன்னோட ஜிம் போன இதுவா அப்படின்ற மாதிரிலாம் பேசியிருந்தீங்க. வெயிட் வந்து அதுக்கு தனியாக நான் வீடியோ போடுறேன். அது அது ஒரு வந்து ஒரு ரொம்ப பெரிய கதை, என் வெயிட் இருந்து. ஸோ அதுக்காக வந்து நான் உங்களுக்கு தனியாக வந்து வீடியோ போடுறேன். அதுக்கப்புறம் வந்து ஃபுல்லாமே வந்து யூடியூப் தான் நமக்கு வந்து நிறைய விஷயம் வந்து நம்ம நம்ம நிறைய vlog போட போகிறோம், நிறைய பேச போகிறோம், நிறைய ஷேர் பண்ணிக்க போகிறோம். ஸோ தொடர்ந்து வந்து மக்கள் எல்லாருமே சப்போர்ட் பண்ணுங்கள், ஃபாலோ பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். ஸோ உங்களோட ஆதரவு எங்களுக்கு எப்போவுமே வேணும். நன்றி, வணக்கம்.